இந்த பதிவில் விந்துவை கெட்டியாக்குவது குறித்து காணலாம். அநேகருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. விந்து நீர்த்து போகிற தன்மைகள் இந்த அரிய வகை எளிய மருத்துவத்தின் மூலம் எளிதாக குணமாக்கலாம். ஆலமரத்தினுடைய கொழுந்து இலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை சுத்தமான தண்ணீரில் கழுவி கொள்ளுங்கள். அதை நன்றாக மைய அரைத்து கெட்டியாக்கி கொள்ளுங்கள். காலை மாலை பாலில் கலந்து பருகி வர விந்திரியம் கெட்டிப்படும். இந்த மருந்தை உட்கொள்ளும் பொழுது புளியை தவிர்ப்பது நல்லது. 21 நாட்கள் தொடர்ந்து இதை சாப்பிட்டு வந்தால் விந்து கெட்டிப்படுவதுடன் தூக்கத்தில் விந்து வெளியேறுவதும் தடுக்கப்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை நீங்களும் பயனடைந்து மற்றவர்களுக்கும் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.